நாராயணன் என்ற நாமத்தின் உண்மையான அர்த்தம் பற்றி நாரதருக்கே ஒருமுறை சந்தேகம் ஏற்பட்டது. அவர் நாராயணனிடம் சென்று, உம்மை நாராயணா என்று தினமும் துதிக்கிறேன். ஆனால் இந்த நாமத்தின் அர்த்தம் என்னவென்று எனக்குத் தெரியவில்லை. தயவு செய்து விளக்குங்கள் என்று கேட்டார். அதற்கு நாராயணன் சிரித்துப் பார்த்து, அடடா, நானும் இதுவரை அதன் உண்மையான அர்த்தத்தை அறியவில்லை. நீ நர்மதையின் கரையில் இருக்கும் ஒரு வண்டியிடம் சென்று கேள் என்றார். நாரதர் அங்கு சென்று வண்டியிடம் கேள்வி எழுப்பும் போதே வண்டு உடனே இறந்துவிட்டது. அதனால் அதிர்ச்சி அடைந்த நாரதர் பயத்தில் நாராயணா என்று கூவினார். அப்போது நாராயணன் சிரித்துக்கொண்டு, இந்த கீர்த்தியின் நாமத்தின் அர்த்தத்தை கிளியிடம் மற்றும் ஒரு கன்றுவிடமும் கேள் என்றார். நாரதர் அவர்கள் இருவரிடமும் சென்றபோது அவர்களும் வண்டுபோல் ஒன்றுக்கொன்று இறந்துவிட்டனர். அதனால் நாரதர் மிகவும் கலங்கி, ஐயனே, நாராயணா என்ற நாமத்தை கேட்டவரெல்லாம் மரணமடைவதேனோ? இதுதானா அதன் அர்த்தம் என்று கேட்டார். அதற்கு நாராயணன், இல்லை நாரதா, நீ கலங்காதே. காசி நகர் அரசரின் இளவரசனிடம் சென்று இதே கேள்வியை எழுப்பு என்றார். நாரதர் அங்கே சென்று அதே கேள்வியை இளவரசனிடம் எழுப்பினார். இளவரசன் சிரித்தவாறே கூறினான், நாரதரே, நான் இதற்கு முன்னால் வண்டாகவும் கிளியாகவும் கன்றாகவும் பிறந்தேன். ஒவ்வொரு பிறவியிலும் உமது வாயால் நாராயணா என்ற நாமம் கேட்டேன். அந்த நாமத்தால் எனக்கு புண்ணியம் சேர்ந்து இன்று இளவரசனாக உயர்ந்த மனிதப் பிறவி கிடைத்தது. அப்பொழுது நாரதருக்கு உண்மை புரிந்தது. நாராயணன் என்ற நாமம் வாழ்நாளில் செல்வம் அளித்து மரணத்திற்குப் பின் பிறவி, பிணி, பந்தம் ஆகியவற்றிலிருந்து விடுவிக்கும் தெய்வ நாமமாகும்.